6th first term பிரித்தெழுதுதல். செம்பயிர் செம்மை பிளஸ் பயிர். அமுதென்று அமுது பிளஸ் என்று. செந்தமிழ் செம்மை பிளஸ் தமிழ். பொய்யகற்றும் பொய் பிளஸ் அகற்றும். இடப்புறம் இடம் பிளஸ் புறம். சீரிளமை சீர்மை பிளஸ் இளமை. கொட்டுங்கடி கொட்டுங்கள் பிளஸ் அடி. வழிகாட்டிருக்கும் வழிகாட்டு பிளஸ் இருக்கும். வலஞ்சுழி வலம் பிளஸ் சுழி. யாமறிந்த யாம் பிளஸ் அறிந்த. வெங்குடை வெம்மை பிளஸ் குடை. பொற்கோட்டு பொன் பிளஸ் கோட்டு. நன்மடங்கள் நன்மை பிளஸ் மடங்கள். நிலத்தினிடையே நிலத்து பிளஸ் இடையே. தட்பவெப்பம் தட்பம் பிளஸ் வெப்பம். வேதி உரங்கள் வேதி பிளஸ் உரங்கள். பெருங்கடல் பெருமை பிளஸ் கடல். செங்கால் செம்மை பிளஸ் காடல். கண்டறி கண்டு பிளஸ் அறி. ஓய்வற ஓய்வு பிளஸ் அற. ஈடுபாட்டுடன் ஈடுபாடு பிளஸ் உடன். ஆழக்கடல் ஆழ் பிளஸ் கடல். விண்வெளி விண் பிளஸ் வெளி. வெளிப்பாதை வெளி பிளஸ் பாதை. நின்றிருந்த நின்று பிளஸ் இருந்த. அவ்வுருவம் ஆ பிளஸ் உருவம். கருத்தரங்கு கருத்து பிளஸ் அரங்கு. நுண்ணறிவு நுண்மை பிளஸ் அறிவு. 6th second term பிரித்தெழுதுதல். இடமெல்லாம் இடம் பிளஸ் எல்லாம். மாசற மாசு பிளஸ் அற. கைப்பொருள் கை பிளஸ் பொருள். பசியின்றி பசி பிளஸ் இன்றி. படிப்பறிவு படிப்பு பிளஸ் அறிவு. நன்றியறிதல் நன்றி பிளஸ் அறிதல். பொறையுடைமை பொறை பிளஸ் உடைமை. பாட்டிசைத்து பாட்டு பிளஸ் இசைத்து. கண்ணுறங்கு கண் பிளஸ் உறங்கு. முத்தமிழ் மூன்று பிளஸ் தமிழ். போகிப் பண்டிகை போகி பிளஸ் பண்டிகை. பொருளுடைமை பொருள் பிளஸ் உடைமை. கல்லெடுத்து கல் பிளஸ் எடுத்து. நானிலம் நான்கு பிளஸ் நிலம். பெருவேலி பெருமை பிளஸ் வேலி. திண்டோள் திண்மை பிளஸ் தோள். முத்தெடுத்தான் முத்து பிளஸ் எடுத்தான். கதிர்ச்சுடர் கதிர் பிளஸ் சுடர். மூச்சடக்கி மூச்சு பிளஸ் அடக்கி. வண்ணப்படங்கள் வண்ணம் பிளஸ் படங்கள்.